வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் 25. சூரியன் தன் சூட்டை பிரியாவின் மீது தெளித்துவிட வேண்டா வெறுப்பாக எழுந்தாள். மணி 10 ஆகியிருந்தது. அருகில் அவன் இல்லை. கட்டிலுக்கு அருகில் இருந்த டேபிளின் மீது ஒரு சிறிய துண்டுச்சீட்டு இருந்தது. எடுத்து பார்த்தாள். பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி டைனிங் டேபிளில் வச்சுருக்கேன், ப்ரஷ் பண்ணிட்டு போய் சாப்பிடு. சீட்டை அலமாரியில் வைத்துவிட்டு குளித்துவிட்டு டைனிங் டேபிளை நெருங்கிய போது மணி 11. அருகில் இருந்த அலைபேசியை எடுத்து வினோத்தை அழைத்தாள். ஆனால் அவன் எடுக்கவில்லை. மீண்டும் முயற்சித்தாள். ஆனால் அவன் மாறாக கட் செய்தான். தோல்வியை தழுவ எண்ணாதவளாய் மீண்டும் மீண்டும் முயற்சித்தாள். ஆனால் அவளது எல்லா முயற்சிகளும் தோல்வியில்தான் முடிந்தன. பிரியாவிற்கு வினோத்திடம் பேச வேண்டும் என ஆவலாக இருந்தது. ஆனால் அவன் அலைபேசியை எடுப்பதாக இல்லை. அவளும் எதுவும் சாப்பிட பிடிக்காமல் அவனுக்காக காத்திருந்தாள். காத்திருந்தவள் எப்போது தூங்கினாள் என்று தெரியவில்லை. காலிங் பெல் சத்தம் கேட்டு எழுந்தாள். இருட்டி இருந்தது. மணி 9 ஆகியிருந்தது. கதவை திறந்ததும் உள்ளே நுழைந்து சோபாவில் சாய்ந்தான். வினோ என ஆசையாக அவன் அருகில் அமர்ந்தாள். நான் உனக்கு எத்தனை தடவை கால் பண்ணேன், ஏன் எடுக்கல என செல்லமாக சீண்ட, ஏன் எடுக்கலைன்னா என்ன அர்த்தம்? நான் கட் பண்ணுறேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப கால் பண்ணி டார்ச்சர் பண்ணுற என ஆஃபீஸின் அழுத்தத்தை பிரியா மீது காண்பித்தான். இப்போ ஏன் கோபப்படுற? நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் கால் பண்ணேன். அப்படி என்ன முக்கியமான விஷயம் என அலட்சியமாக அவளை பார்க்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு தான் நம்ம மீட் பண்ணோம், உனக்கு ஞாபகம் இருக்கா? ஐயோ கடவுளே, நான் ஏன் உன்னை பார்த்தேனோ தெரியல. உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் சந்தோஷமா இருந்தேன். தயவு செஞ்சு என்னை விட்டு போயிரு, எரிச்சலாக வருது, உன்னோட ரோதனையாக இருக்கு, நிம்மதியே இல்லை, ச்சே என கூறியவனாக அறைக்கு சென்று கையில் ஃபைலை எடுத்துக்கொண்டு மீண்டும் ஆஃபீஸுக்கு கிளம்பி விட்டான். பிரியாவிற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. புலம்பிக் கொண்டிருந்தாள். கண்ணீர் மட்டும் அவளை விட்டு பிரிய மறுத்தது. ஏதோ முடிவெடுத்தவளாக வெளியே கிளம்பிவிட்டாள். அத்தியாயம் 26.
வினோத் ஆஃபீஸ் மீட்டிங்கில் உட்கார்ந்திருந்தான். அறை முழுவதும் பிஸ்னஸ் ஜாம்பவான்களாக உட்கார்ந்திருக்க வினோத் அவர்களுடன் ஒப்பந்தம் இட்டு கொண்டிருந்தான். அலைபேசி சினுங்க அதை எடுத்தவன் பிரியாவின் எண்ணை பார்த்ததும் கட் செய்தான். கட் செய்ததால் மீண்டும் மீண்டும் அவள் அழைக்க கடுப்பானவனாய் சைலண்டில் போட்டுவிட்டான். ஆனால் பிரியா முயற்சித்து கொண்டே இருந்தாள். மீட்டிங் முடிந்து வினோத் செல்போனை ஆராய 229 முறை பிரியா முயற்சி செய்து இருக்கிறாள் என தெரிந்ததும், சாரி செல்லம், என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறியா? எங்கே இந்த டீல் கையை விட்டு போயிடுமோன்னு பயத்தில் கோபமாக பேசிட்டேன்டா. நீ ஃபீல் பண்ணாத, நானே வந்து உன்னை சமாதானம் செய்கிறேன் என அவள் ஃபோட்டோவை பார்த்து வருத்தப்பட்டு கொண்டே வேலையில் கவனத்தை செலுத்த முயற்சித்தான். வேலையில் கவனத்தை செலுத்த முடியாமல் வந்த ஃபோனை அட்டன் செய்துவிட்டு வீட்டிற்கு போக கிளம்பினான். வீட்டிற்கு சென்று காலிங் பெல் அடிப்பதற்கு முன் பிரியா கதவை திறந்தாள். வினோத் உள்ளே நுழைய, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன் என பிரியா கூற அவனோ அந்த பன்மையை கவனிக்க மறந்திருந்தான். மேடம் இன்னும் கோபமாக இருக்காங்களோ? இருக்கட்டும், நைட்டு டின்னருக்கு கூட்டிகிட்டு போய் சமாதானப்படுத்துவோம். அது வர கொஞ்சம் சீண்டலாம். நான் தான் சொன்னேன்ல, ஏன் நொய் நொயின்னு என் பின்னாடியே சுத்துற? என்னை மன்னிச்சிடுங்க, நான் இனிமே அப்படி சுத்த மாட்டேன் என்றவள் தன் அப்பா கூறியதை ஒரு நிமிடம் நினைத்து பார்த்தாள். பின் ஒரு தெளிவு கிடைத்தவளாக, டேபிள் மேலே டைவர்ஸ் பேப்பர் வச்சுருக்கேன், நான் சைன் பண்ணிட்டேன், நீங்களும் போட்டு கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன் என கூற அவன் எதையும் யோசிக்காமல் அவள் மீது இருந்த கோபத்தில் கையெழுத்திட்டு கொடுத்தான். காதலிக்க யோசித்தவர்கள் ஏனோ பிரிவதற்கு மட்டும் யோசிக்கவில்லை. அவர்கள் பிரிய வேண்டும் என்று விதி நினைத்ததா என்று தெரியவில்லை. சட்டம் அவர்களை விரைவாக பிரித்தது. அத்தியாயம் 27. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதையெல்லாம் நான் மறக்க முயற்சி பண்ணினேன். என்னால் முடியல. ஒவ்வொரு நிமிஷமும் என்னை கொன்னுட்டு இருந்தது. இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு என் அப்பா கிட்ட சொல்லி சென்னைக்கு வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கு அப்புறமும் அவனோட ஞாபகங்கள் என்னை துரத்திக்கிட்டு இருந்தது. என்னால் எதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, யார்கிட்டையும் பேச முடியல. நான் நானாவே இல்லை. அப்போதான் நீ என்னை அக்கா அக்கான்னு சொல்லி என்னையே சுற்றிக்கிட்டு இருந்த. எனக்கு கூட பிறந்தவங்க யாருமே இல்லை. இது வரைக்கும் யாரும் என்னை அக்கான்னு கூப்பிட்டதே இல்லை. நீ கூப்பிட்டப்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை மறக்க முயற்சி பண்ணினேன். 4 நாளைக்கு முன்னாடி வர அவனை நான் நினைக்கவே இல்லை.
அங்கிள் எப்போ வினோத்துங்கிற பேரை சொன்னாரோ அந்த நிமிஷத்துல இருந்து அவன் ஞாபகம் திரும்ப துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. இந்த வினோத் அந்த வினோத்தா இருக்கக்கூடாதுன்னு நான் எவ்வளவோ ப்ரே பண்ணேன், எல்லாமே வீணா போச்சு. அந்த நிமிஷமே அந்த நொடியே நொறுங்கி போயிட்டேன். நான் பயப்பட ஆரம்பித்தேன். நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியல. எனக்கு உன்னை பிடிக்கல, என்னை விட்டுட்டு போயிடுன்னு சொல்லிட்டு போனவனை நினச்சி நான் ஏன் ஃபீல் பண்ணணும்னு எனக்குள்ள நானே கேட்டுக்கிட்டேன். ஆனால் எனக்கே தெரியல. நீ கூட சொன்ன 3 நாளாக நான் நானாவே இல்லைன்னு. அது அப்படி இல்லை செல்வி, இந்த 3 நாள் தான் நான் நானாவே இருக்கிறேன். இதுதான் நான், இதுதான் பிரியா. அவன் எப்போ என் வாழ்க்கையிலேருந்து போனானோ அப்போ இருந்து நான் நானாவே இல்லை. ஆனால் அவன் எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கான். இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அதைத்தானே அவனும் ஆசைப்பட்டான். நான் இல்லாமல் அவனால் சந்தோஷமாக இருக்க முடியும்னா இருக்கட்டும், எனக்கு எதுவும் இல்லை, என்னாலையும் இருக்க முடியும். என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொன்னவன் இன்னைக்கு நான் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கான். எனக்கு என்ன கவலை, நானும் சந்தோஷமாக தான் இருக்கேன் என தன் கண்ணீரை துடைத்த பிறகு செல்வியை பார்க்க அவள் பிரமிப்பில்தான் இருந்தாள். ஹேய் செல்வி, ஏன் சிலை மாதிரி இருக்க என பிரியா செல்வியை உலுக்கினாள். அக்கா என்ன, எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க என்னை விட்டு போயிருன்னு சொன்னதுனால அவங்களுக்கு நீங்கள் டைவர்ஸ் கொடுத்துட்டீங்களா? வேற என்ன பண்ண சொல்கிற? உன்னை பார்க்க கூட பிடிக்கல, உன்னோட ரோதனையாக இருக்கு, நீ இல்லாமல் சந்தோஷமாக இருந்தேன், தயவு செஞ்சு என்னை விட்டு போயிருன்னு சொன்னவன் காலில் விழுந்து நீ தான் எனக்கு எல்லாம்னு அழுக சொல்கிறியா? என் மேலே இருந்த காதல் எல்லாம் போனதுக்கப்புறமும் அவன் கூட சேர்ந்து வாழ சொல்கிறியா? அவர் கோபத்தில் கூட சொல்லியிருக்கலாம்ல. இல்லை செல்வி, அவனுக்கு என் மேலே இருந்த காதல் எல்லாம் செத்து போச்சு. இதுக்கு மேலே அவன் கூட இருந்து என்ன பண்ண சொல்கிற? என்ன பிடிக்காதவங்க கூட என்னால் எப்படி வாழ்க்கை முழுக்க வாழ முடியும்? என் அப்பா ஆரம்பத்திலேயே சொன்னார், நான் தான் அவரை நம்பலை. அன்னைக்கு நைட்டு தான் அப்பா எனக்கு எல்லாத்தையும் புரிய வச்சார். கல்யாணம் ஆகி 6 மாசத்துலேயே என் காதல் செத்து போச்சு. ஆனால் அப்படி தெரியலக்கா, அவர் என்னமோ இன்னும் உங்களை காதலிக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். அப்படி மட்டும் நினச்சி ஏமாந்துராத. சரி, அவர் வேணா உங்களை காதலிக்காம இருக்கலாம், ஆனால் நீங்கள் இன்னும் அவங்கள காதலிச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. இல்லை, எப்போ அவன் என்ன வேணாம்னு சொன்னானோ அப்போவே நான் அவனை வெறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அவன் மேலே எனக்கு துளி கூட காதல் இல்லை. பிரியா பொய்யை ஆக்கிரமித்து கொண்டாள் என அவளுக்கே புரியவில்லை.
அப்புறம் ஏன்க்கா அவரை டின்னரில் காப்பாத்துனீங்க? அலர்ஜி வரட்டும்னு விட்டுருக்கலாம்ல. அப்படி விட முடியாதுமா, அடுத்தவங்களை தண்டிக்கிற உரிமை நமக்கு இல்லை. அந்த இடத்துல யார் இருந்தாலும் நான் தடுத்திருப்பேன். செல்வி கவலையாக இருக்க, சரி சரி இதெல்லாம் போட்டு குழப்பிக்காத, நீ படுத்து தூங்கு, நாளைக்கு காலேஜ் போகணுமில்ல? இல்லை, நாளைக்கு காலேஜ் இல்லை. ஏன்? எங்கள் காலேஜில் இன்டர்நேஷ்னல் லிட்ரஸி செமினார் இருக்குது, லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட் மட்டும்தான் போகணும். சரி நீ படு, நான் காலையில் ஆஃபீஸ் போகணும். மனதில் இருந்த பாரத்தை இறக்கி வைத்து நிம்மதியாக உறங்கினாள். இந்த சப்ப ரீசனுக்காகவா பிரிஞ்சாங்க? செல்வி தன் தூக்கத்தை தொலைத்தாள். என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.